வருகிற லோக்சபா தேர்தலில் vijayatharani போட்டியிட திடீர் தடை. அதிரடி காட்டிய தேர்தல் ஆணையம். சம்பவம் செய்த ராகுல் காந்தி, கதறும் பாஜகவினர். அதாவது சமீபத்தில் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் அக்கட்சியில் இணைந்த vijayatharani போட்டியிடப் போவதாகவும் இந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு கவர்னர் பதவி வழங்கப்பட இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தது. காங்கிரஸ் கட்சியின் விளவங்கோடு எம்எல்ஏவாக இருந்த vijayatharani திடீரென சமீபத்தில் பாஜகவில் இணைந்தது பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அவர் கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடுவார் என்று கூறப்பட்டது. இந்த தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வசந்தகுமார் மகன் விஜய் வசந்த் போட்டியிடப் போகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. கன்னியாகுமரி தொகுதியில் பொன் ராதாகிருஷ்ணன் தான் போட்டியிடுவார் என்று கூறப்பட்ட நிலையில் அவருக்கு ஆளுநர் பதவி கொடுக்க தற்போது திட்டமிட்டு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அநேகமாக இவரது ஆளுநர் பதவி குறித்து அறிவிப்பு இன்னும் ஒரு சில நாட்களில் வெளியாகும் என்றும் சொல்லப்படுகிறது. கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியில் விஜய் வசந்த் மற்றும் vijayatharani ஆகிய இருவரும் நேருக்கு நேர் மோத இருப்பதால் அந்த தொகுதி நட்சத்திர தொகுதியாக கருதப்படும் என்றும் கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கப் போவதில்லை என்றும் முதலில் vijayatharani போட்டியிடவே மாட்டார் என்ற செய்தி தற்போது வெளியாகி வருகிறது. ஆமாங்க, அதற்கு காரணம் காங்கிரஸ் கட்சியின் விதிமுறைகள் தான் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒருவர் விலகும்போது நிறைய விதிமுறைகள் இருப்பதாகவும் அதை சரியாக பின்பற்றினால்தான் காங்கிரஸ் கட்சியிலிருந்து முறையாக விலகியதாக கருதப்படும். ஆக காங்கிரஸ் கட்சியின் விதிமுறை இப்படி இருக்க, ஆனால் விஜயதாரணியோ அத்தகைய விதிமுறைகளை எதையுமே பின்பற்றாமல் காங்கிரஸிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளாராம். மேலும் ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் விலகும் போதும் அனைத்து நபர்களும் சந்தித்த சூழ்நிலைகள் தான் இது. ஆனால் விஜயதாரணியோ காங்கிரஸ் கட்சிக்கு நம்பிக்கை துரோகம் செய்துள்ளதாகவும் இதனால் விஜயதாரணியை அவ்வளவு எளிதாக விட்டுவிட முடியாது எனவும் இதற்காகவே காங்கிரஸ் கட்சியில் உள்ள விதிமுறைகளை சுட்டிக்காட்டி வருகிற தேர்தலில் vijayatharani எந்த கட்சி சார்பாகவும் சுயேட்சையாகவும் கூட போட்டியிட முடியாது என்றும் காங்கிரஸ் தரப்பில் கூறப்பட்டு வருகிறது. அதற்கான கட்சி விதிமுறைகளுக்கான ஆவணங்களை தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைத்து விஜயதாரணியின் எம்பி பதவிக்கு ஆப்பு வைக்க காங்கிரஸ் கட்சி மறைமுகமாக இத்தகைய வேலைகளில் இறங்கியுள்ளதாகவும் தெரிகிறது. இதனால் விஜயதாரணியின் பாஜக வருகை என்பது முழு தேங்காய நாய் உருட்டிய கதையாட்டம் மாறிவிட்டது என்றே சொல்லலாம். மேலும் இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.